கிரீட்டிங்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வெளிப்பாடுகள் 6வது அதிகாரத்தில் வெள்ளை குதிரைகளில் வரக்கூடிய ஒரு நபர், வெள்ளை குதிரையில் வரக்கூடிய ஒரு நபர். இந்த காலம் எந்த காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உபத்திரவ காலம். சபையானது பூமியிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பூமியில் நிகழக்கூடிய உபத்திரவ காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம்தான் இந்த விஷயம். ஆட்டுக்குட்டியானவர் அந்த புஸ்தகத்தின் முதல் முத்திரையை உடைக்கும் பொழுது 6வது அதிகாரம் 2வது வசனத்துல யோவான் என்ன பார்த்தான் அப்படின்றத எழுதுறான். நான் பார்த்த பொழுது இதோ வெள்ளை குதிரையை கண்டேன், அதில் மேல் ஏறி இருந்தவன் வில்லை பிடித்திருந்தான். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாகவும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான். 100% சக்சஸ்ஃபுல்லாக இருந்தான் இந்த ஒரு நபர். ஒரு சமாதானத்தை பிரசங்கிக்கக்கூடிய ஒரு நபராக. அந்த உபத்திரவ காலத்துல முதல்ல இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, பூமியில ஒரு பெரும் குழப்பம் இருக்கும். அந்த குழப்பங்களின் பதிலாகவும் அந்த குழப்பத்திற்கு சமாதானமாகவும் இருக்கக்கூடியவன் தான் இந்த அந்தி கிறிஸ்து. அவன் ஜெயிப்பவனாகவும் ஜெயிக்கிறவனாகவும் இந்த வெள்ளை குதிரையில் வெறும் வில்லை மட்டும் பிடித்து கொண்டு அம்பு இல்லாமல் போய் சமாதானத்தை பிரசங்கிக்கக்கூடியவன். இந்த சமாதானம் வந்து நிலையற்றது அப்படின்றதையும் நம்ம அடுத்த வசனத்துல பார்ப்போம். 6வது அதிகாரம் 4வது வசனத்துல பூமியில் உள்ள அந்த சமாதானத்தை எடுக்கும்படியாக அதிகாரம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு. ஸோ இந்த நிலையற்ற சமாதானத்தை தான் வந்து சாத்தான் பிரசங்கிக்க முடியும். யோசித்து பாருங்க, ஏதேன் தோட்டத்துல வந்து சமாதானத்தை பிரசங்கிக்கக்கூடிய ஒரு நபராகவும் ஏவாளின் தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபராகவும் வந்து எவ்வளோ பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருக்கிறான். எபேசியர்கள் 2வது அதிகாரம் 1வது 2வது வசனத்துல பவுல் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆகாயத்து அதிகார பிரபு, அதாவது சாத்தான், இந்த ஆவி கீழ்ப்படியாமின் பிள்ளைகளின் மத்தியிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறான். என்ன கிரியை செய்தார்னா, அவர்கள் மாமிசமும் மனசும் விரும்பினவைகளை அவர்களுக்கு கொடுத்து அந்த ஒரு சமாதானத்தை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஸோ எனக்கு என்னுடைய மாமிசமும் என்னுடைய மனசும் விரும்பினதை கொடுத்த உடனே வரக்கூடிய அந்த ஒரு சமாதானம் இருக்குல்ல, அந்த சமாதானம் நிலையற்ற ஒரு சமாதானமாக இருக்கிறது. 2 கொரிந்தியர் 4:4 வந்து பவுல் மறுபடியும் சொல்லுவான், இவன் அவ்விசுவாசிகளின் மனதை குருடாக்குகிறான். அவர்கள் சுவிசேஷத்தின் மூலமாக பிரசங்கிக்கக்கூடிய அந்த இயேசு கிறிஸ்துவின் மகிமையின் ஒளியை பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். யார் இந்த சாத்தான்? பொய்யின் தகப்பன், ரைட்? எப்பொழுதும் பொய்யை பிரசங்கிக்கக்கூடிய ஒரு நபர், எப்பொழுதும் தவறான முறையில் சமாதானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபர். ஸோ இவன் வகையில வந்து நமக்கு சமாதானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைகளின் தீர்வு அல்ல. அந்த பிரச்சனைகளை மறக்கக்கூடிய வகையில எனக்கு ஏதாவது கொடுத்து அந்த நிலையற்ற சமாதானத்தை கொடுக்கணும். ஒரு ஒன்ஸ் அந்த சமாதானம் போயிருச்சுன்னா மறுபடியும் அந்த பிரச்சனை எப்பொழுதுமே இருக்கும். ஸோ இந்த நபர் வந்து தேசங்களை மோசம் போக்கக்கூடிய ஒரு நபர். இவன் சாத்தான். இவனுக்கு வந்து வெளிப்பாடுகள் 20வது அதிகாரம் 2வது வசனத்துல படிக்கிறேன் நான். பிசாஸ் என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்பட்ட பழைய பாம்பாகிய வலு சர்ப்பத்தை ஒரு தேவதூதன் பிடித்து அதை 1000 வருஷம் அளவும் கட்டி வைத்து அந்த 1000 வருஷம் நிறைவேறும் வரைக்கும் அது ஜனங்களை மோசம் போக்காதபடிக்கு பாதாளத்திலே தள்ளி அடைத்தது. ரைட், யோசித்து பாருங்க, 1000 வருஷம் ஜனங்களை மோசம் போக்காத வகையில் அவன் சிறைப்பிடிக்கப்பட்டான். ஸோ அந்த ஒரு 1000 வருட காலம்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய அரசாட்சி. ரைட், இந்த அரசாட்சியின் காலங்கள்ல வந்து மோசம் போக்காதவன், மோசம் போக்குகிறவன் சிறைப்பிடிக்கப்பட்டிருப்பான். அந்த ஒரு சமாதானம் வந்து நிலையான ஒரு சமாதானமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள், இயேசு கிறிஸ்து நமக்காக வந்து சிலுவையில் மரித்து ரத்தம் சிந்தி அடக்கம் செய்யப்பட்டு மூன்றாம் முறை மறுபடியும் உயிர்த்தெழுந்திருக்கிறார். நமக்கும் தேவனுக்கும் இடையே ஆன அந்த பகையை வந்து அவரு விலக்கி இருக்கிறார். ரைட், ஸோ கோபாக்கினின் பிள்ளைகளாக இருந்த நம்மை அவருடைய புத்திரராகவும் பிள்ளைகளாகவும் அதிகாரம் உள்ளவர்களாகவும் ஆக்கியிருக்கிறார். இந்த சமாதானம்ன்றது என்றென்றைக்கும் நிலைக்கக்கூடிய ஒரு சமாதானம். இந்த சமாதானத்தை நான் ஒரு வசனத்துல படிக்கணும்னா ரோமர் 5வது அதிகாரம் 1வது வசனத்துல நம்ம பார்க்கலாம். அந்த வசனத்தை படிச்சுட்டு நம்ம இந்த டிவோஷனை முடிச்சிடலாம். இவ்விதமாக நாம் விசுவாசத்திலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியினால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். ஆனால் எதிரியின் சமாதானமோ நிலையற்ற சமாதானம். பிரச்சனையை மறக்க தான் செய்யுமே தவிர அந்த பிரச்சனைகளின் தீர்வாக இருக்காது. ஆனால் நம் தேவனுடைய சமாதானம் அவருக்கும் நமக்கும் இடையே உள்ள பகையை விலக்கியது மட்டுமின்றி அவர் நமக்கு பதிலாகவும் அவர் நமக்கு காரண கர்த்தராகவும் இருக்கிறார் என்பதை குறித்த ஒரு நிலையான சமாதானமாகும். ஆமென். Thank you.